ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம். நவகிரகங்களில் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். எனது அருமை maars media நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பொழுதுபோக்கு பயிற்சி. ஏன்னா சுக்கிர பகவானே பொழுதுபோக்கு அம்சம். அந்த சுக்கிரன் வந்து இதுவரைக்கும் மகர ராசியில குருவோட பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணியிருந்தவர் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேரப்போறார். சனீஸ்வர பகவான் அங்கே ஆட்சி மூலத்திரிகோணம் அமைச்சு அங்கே தான் இருக்கார். அவரோட இந்த சுக்கிர பகவான் சேரப்போறார். முப்பது முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட கும்பராசியில முப்பது நாட்கள் அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்து சஞ்சாரம் பண்ண போறார். இது என்ன அற்புதம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானோட வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் வரார். சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் நண்பர்கள் தான், நட்பு தான், ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் கான்ட்ரவர்சி எப்படின்னா, சனி பகவான் உழைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த சுக்கிரன் அப்படி கிடையாது. ஜாலியாக சந்தோஷமாக இருங்கப்பா, எல்லாரும் எவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? அதான் இந்த மாதிரி ஒன்றா இருக்கும்போது ஒரு யோகம் உண்டாகுது. என்ன யோகம் அப்படின்னா தனயோகம். அற்புதமான ஒரு யோகம் கிடைக்க போகிறது இந்த முப்பது நாட்கள். அற்புதமான ஒரு பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு நட்சத்திர சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் வருதோ அந்தந்த கிரகங்கள் அந்த இதை எடுத்துக்கிட்டு ஒர்க் அவுட் ஆகும். இப்ப செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரம் போது இந்த சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவானோட பலம் கிடைக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான காரகத்துவத்தை கொடுப்பார். ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இது என்ன அற்புதம்னு ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்றேன், தவறாம கேளுங்கோ. பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த மூன்று நட்சத்திரத்துல தான் இவர் வந்து இந்த முப்பது நாட்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கார் சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துண்டு. இதுல என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில சுக்கிர பகவான் இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட ஒரு காரகத்துவத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். அதே மாதிரி சுக்கிர பகவானின் பரணி பூரம் பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட சுக்கிர பகவானோட சாரத்தை கொடுப்பார், சுக்கிர பகவானோட சஞ்சாரத்தை, அதாவது காரகத்துவத்தை கொடுப்பார். ஆக ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் இந்த மாதிரி ஒரு பெரிய யோகம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றி. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏகப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வரவேற்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள் வாங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நானும் உங்களுக்கு எப் எப்படியாவது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போவோமா? எனதருமை kannirasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சத்தியமாக சொல்கிறேன், உங்களோட அற்புதம் இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்யாதிபதி. ஐயா தனம் எவ்வளோ வரட்டையா, காசு பணம் மணி துட்டு பைசா நிறைய இருக்கு, சாப்பிட முடியல, அத்தனை வியாதியாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றுமே பிரயோஜனம் இல்லையா? அந்த பணத்துக்கு மதிப்பே இல்லை, கரெக்டா? எதுக்குமே லாயக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த சுக்கிர பகவான் தான் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி. அனுபவி ராஜா அனுபவின்னு சொல்கிறவரே இவர் தான். காசையும் கொடுத்து சந்தோஷத்தையும் கொடுக்குறவர் இவர் தான் ஐயா உங்களுக்கு. அப்புறம் என்ன ஐயா, சந்தோஷமா இருங்க. எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, கரெக்டா? கரெக்டு. ஏன்னா ஜென்மராசியில் கேது, ஏழாம் இடத்துல ராகு. ஆனால் குரு கொஞ்சம் அப்படி இப்படி உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணினா அவரும் வக்கரம், ஏகப்பட்ட குழப்பம். ஆனால் வக்கர நிவர்த்தி ஆறார் பிப்ரவரி மாதம், ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லை. இருந்தாலும் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்திலும். இப்போ இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு பஞ்சமஸ்தானமாக ஐந்தாம் இடத்துல இருந்து குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷம், இடமாற்றம், ஒரு ஆன்மீக விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக நடந்தது. இல்லைன்னு சொல்ல முடியாது. உத்தியோகத்தில் ஒரு கரெக்டான ஒரு இது, தொழில் வியாபாரம் பரவாயில்ல, ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு, இன்னும் பாதகங்கள் இல்லை. ஆனால் அவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகஸ்தானமாக்கி ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடம்ங்கிறது சுமார் தான் சுக்கிர பகவானுக்கு. ஆனால் அங்கே ஏற்கனவே சனி பகவான் அங்கே உட்காந்துட்டு இருக்கார். கரெக்டாக அவர் ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ரெண்டரை வருஷம். ஸோ அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு இவர் அங்கே போய் சேர்றார். ஸோ இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார்.
பெரிய பாக்கியத்தை கொடுப்பார், ஒரு தனவரவை கொடுப்பார், உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்துவார். தந்தையார் மூலமாக உங்களை இங்கே எதிர்பார்க்கிற உதவிகள், பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பகைமை அதிகமாகலாம். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க, சரியா? அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயமா பணம் விஷயமா இருக்கிறதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். எல்லா அதேமாரி இந்த பேங்க்கில் கேஷியர் இருக்கார் பாருங்க, அந்த கேஷியர் இதுன்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹேண்டில் பண்ணுறது கரெக்டாக இருக்கணும். புரியுதா? ஏனோ தானோன்னு இருக்க மாட்டீங்க. kannirasi அன்பர்கள் அப்படி இருக்க மாட்டீங்க. அதுவும் சாதாரணமாக கேஷியர் போஸ்ட்டுங்கிறது பெரிய விஷயம். அந்த கேஷியர் அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் கொஞ்சம் மனசில் அப்படி இதாகும். அப்போ அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டு காசு விஷயத்தில் கரெக்டாக இருங்க, சரியா? ஏன்னா வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அதேமாரி நட்பு வகையிலையும் சில குழப்பங்கள் இருக்கலாம். அதனால நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அதேமாரி கடன்கள் விஷயத்துலையும் கவனமாக இருங்க. வட்டி கிட்டி கரெக்டாக கடனை கட்டிடுங்க. முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று எட்டு குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்றார். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. சில பேருக்கு உடன்பிறப்புகளே பகையாக கூட மாறலாம். அதனால கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் போதும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க, உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் எல்லாம் கவனமாக இருங்க. ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் அடி எடுத்து வைக்கணும். அவர் போகிறபடி போட்டோம். சதயம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் அவர் போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் எடுத்து வைக்கிற பாதம் கரெக்டாக எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு அடியும் நிதானமாக எடுத்து வைக்கணும். ஏன்னா ராகு பிரம்மாண்டம், பிரம்மாண்டம்ங்கிறதுக்காக நீங்கள் அஞ்சு படி ஏற முடியுமா ஒரே இதில்? முடியாது. கரெக்டாக லிஃப்ட்டில் போனால் கூட ஒன் டூ த்ரீ தான் போகணும். நேரம் அஞ்சாவது மணிக்கு போயிடுமா? போகாது. ஒன்று ரெண்டெல்லாம் கடந்து தான் அஞ்சு. அந்த மாரி நம்ம பிளான் பண்ணிக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். பிரம்மாண்டம் பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் போங்க, ஆனால் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது கரெக்டாக இருங்க. பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஏழு குடை அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுற சொத்து சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். பொன் பொருள், ஆடை ஆபரணம், வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் வரும். அதுமாதிரி இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு டென்ஷனே இல்லை உங்களுக்கு, அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதுவே பெரிய பாக்கியம். நண்பர்கள் இப்போ ஓரளவுக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. தினம்தோறும் தினம்தோறும் நீங்கள் என்ன ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னா, ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமேகம். நான் ஆரம்பத்துலேயும் சொல்லியிருக்கேன். அது நீங்கள் தினம்தோறும் ஒரு பதினோரு தடவை சொல்லுங்க, முடியல ஒரு ஆறு தடவை சொல்லுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஆக இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உங்களது பகிருண ரோகஸ்தானத்தில் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.